வணக்கம். ஆலிவ் ஆயில் அதன் சிறப்பம்சம். இதன் சிறப்பம்சம் மோனோ சாச்சுரேட் ஃபோட்டிக் அமிலம் எழுபத்தி ரெண்டு சதவீதம் என்ற அளவில் இருப்பது. மேலும் விட்டமின் இ அதிக அளவில் இருக்கிறது. இரத்த நாளங்களில் கொழுப்பு படலம் படியாது. இதனால் இதயத்தின் தசைகளில் அழுத்தம் குறையும். சிரமப்பட்டு இரத்தத்தை இதயம் பம்ப் செய்ய வேண்டி இருக்காது. இரத்தத்தின் அழுத்தமும் அதிகரிக்காமல் சீராக இருக்கும். இதனால் இரத்த நாளங்கள் தொடர்பான நோய்கள் தடுக்கப்படுகின்றன. மாரடைப்புக்கான சாத்தியங்களும் குறைகிறது. விட்டமின்கள் ஏ, டி, இ மற்றும் கே ஆகியவற்றை உட்கிரகிக்க இந்த எண்ணெய் உதவுகிறது. இதிலுள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் புற்றுநோய் வருவதற்கான சாத்தியங்களை வெகுவாக குறைக்கின்றன. சூரியனிலிருந்து வரும் தீமை விளைவிக்கும் கதிர்கள் தோலை கருப்பாகவும் தடிமனாகவும் மாற்றும். ஆனால் இந்த ஆலிவ் எண்ணெய் தீமை செய்யும் கதிர்களின் பாதிப்பிலிருந்து தோலை காக்கிறது. கருமை நிறம் படிப்படியாக குறைந்து தோல் இயல்பு நிறத்துக்கு திரும்பும். தோல் மென்மையாகவும் இளமையாகவும் தோற்றமளிக்கும். தினம்தோறும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு இருபத்தி ரெண்டு கிராம் ஆலிவ் எண்ணெயை பயன்படுத்தி வந்தால் நல்லது. அன்றாட சமையலில் அனைத்து ப பதார்த்தங்களும் தயாரிக்கவும் இந்த எண்ணெயை பயன்படுத்தலாம். வதக்குவது, பொரிப்பது, தாளிப்பது, பூரி செய்வது போன்றவற்றுடன் இட்லி பொடியை குழைத்து சாப்பிடுவதற்கும் ஏற்றது. நன்றி.